ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரூப் ஃபோர் அதை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே என்னோட ஆல் the best. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து நெக்ஸ்ட் வீக் வீக்குக்கான ஷெட்யூல் அப்படிங்கிறத நான் வந்து மேக் பண்ணி வச்சுட்டேன். ஸோ நீங்கள் எல்லாருமே என்ன பண்ணுறீங்கன்னா, டெய்லியுமே வந்து ஷெட்யூல் போட்டு ஃபாலோ பண்ணுங்க, ஓகேவா? ஸோ நீங்கள் எந்த சேனல் ஃபாலோ பண்ணாலும் ஓகே, எந்த அகாடமியோட ஷெட்யூல் ஃபாலோ பண்ணாலும் ஓகே, ஓகேவா? ஆனால் ஏதோ ஒரு ஷெட்யூலை ஃபாலோ பண்ணுங்க, ஓகேவா? அதுதான் ரொம்ப முக்கியம். நிறைய பேருக்கு என்ன டவுட் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஷெட்யூல் போடுறேன் பட் அதை ஃபாலோ பண்ண முடியல, இல்லைனா அதை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியல அப்படிங்கிறது இருக்கும், ஓகேவா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, உங்க- உங்களுடைய ஷெட்யூலில் ஒரு நாளைக்கான ஷெட்யூல் போடுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாளைக்கு இப்போ இன்றைக்கி வந்து நீங்கள் என்ன போட்டிருக்கீங்களோ அதை வந்து கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கோங்க, மினிமைஸ் பண்ணிக்கோங்க. அட்லீஸ்ட் வந்து சிக்ஸ்த்லேருந்து ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா ஒரு இயல் போட்டுக்கோங்க தமிழில். அதே போல் நீங்கள் சிலபஸ் வைஸ் ஜிஎஸ் படிக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஒரு டாபிக் அப்படிங்கிறத மட்டும் போட்டு மேக்ஸில் ஒரு இத்தனை சம்ஸ் நான் வந்து இந்த டாபிக் எல்சிஎம் எடுக்க போகிறேன் அப்படின்னா, ஸோ எல்சிஎம் எனக்கு எக்ஸசைஸை மட்டும் நான் வந்து வீடியோ பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஷெட்யூல் வந்து மினிமைஸ் பண்ணி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. உங்களுடைய டார்கெட்டை நீங்கள் அச்சீவ் பண்ணிட்டு நோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கான்ஃபிடென்ட் லெவல் வந்து கண்டிப்பாக பூஸ்டப் ஆகி நீங்கள் கண்டிப்பாக மறுநாள் ஷெடியூலை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவீங்க. இதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. டிப் நம்பர் ஒன் இது, ஓகேவா? ஸோ ஷெடியூலை மினிமைஸ் பண்ணுங்க. நிறைய நான் இன்றைக்கி அதெல்லாம் படிக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா அது வந்து ம், படிக்கிறதுக்கு ரொம்ப இதாக இருக்கும், ஓகேவா? நீங்கள் இது உங்களுக்கே தெரியும். ஸோ அதனால் உங்களுடைய ஷெடியூலை மினிமைஸ் பண்ணிக்கோங்க. தமிழில் ஒன்று மொத்தம் ஜிஎஸ் டாப்பிக்கும் படிச்சிருக்கணும், தமிழையும் படிச்சிருக்கணும், மேக்ஸ் நம்ம வந்து சம்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிருக்கணும். அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஷெடியூலை வந்து மினிமைஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக இருந்தீங்கன்னா, அஹ் ஏற்கனவே படிச்சிருந்தீங்க அப்படின்னா நம்ம ரிவிஷன் பண்ணுறது அப்படின்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஷெடியூல் உங்களுக்கு டைம் அலோகேட் பண்ணி ஸோ அதுக்கான ஷெடியூல் வந்து அலைன் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ நான் எல்லாமே ரிவிஷன் தான் பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால தான் இது எனக்கு தகுந்த மாதிரி நான் வந்து ஒரு ஷெடியூல் போட்டிருக்கேன் ஒன் வீக்குக்கானது. ஸோ எயிட் அதாவது எட்டாம் தேதி டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னா எயித்து தமிழ் இயல் ஒன்றும் டென்த்து தமிழ் இயல் மூன்று நான் வந்து ரிவிஷன் பண்ண போகிறேன். நைன்த்தில் இருக்கக்கூடிய சிந்து சமவெளியும் ரிவிஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கேன், ஓகேவா? ஸோ அதை வந்து- இது வந்து ஜஸ்ட் நான் போட்டுருக்க ஷெடியூல் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். நீங்கள் எந்த ஷெடியூல் ஃபாலோ பண்ணுறீங்க, நிறைய சேனலில் ஷெடியூல் போட்டு கொடுக்குறாங்க. ஸோ அது எல்லாமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒன்று வந்து ஃபாலோ பண்ணுங்க, ஓகேவா? ஸோ டெஸ்ட் பேட்ச் ஏதாவது ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் இருக்கு இல்லையா? ஸோ அந்த ஷெடியூல் கூட நீங்கள் ஃபாலோ பண்ணி படிக்கலாம், ஓகேவா? இப்போதைக்கு நீங்கள் வந்து ஃப்ரெஷர்ஸாக இருந்தீங்கன்னா பேட்ச் எதுவும் ஜாயின் பண்ண தேவையில்லை. சிலபஸை கம்ப்ளீட் பண்ணுங்க. தமிழை வந்து சிக்ஸ்த் டு டுவெல்த் கம்ப்ளீட் பண்ணுங்க. அதுக்கப்புறமா டெஸ்ட் பேட்ச் எல்லாம் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேவா? இப்போவே நீங்கள் டெஸ்ட் எழுதிங்க அப்படின்னா உங்களுக்கு கான்ஃபிடென்ட் லெவல் ரொம்ப வந்து கம்மியாகும். ஏன்னா மார்க் வந்து வரல அப்படின்னு சொல்லிட்டு கொஷின் நிறைய வந்து ராங்காக வந்து ஆன்சர் பண்ணும்போது ஸ்கோர் பண்ணாத போது உங்களுக்கு டிமோட்டிவேட் ஆகும். ஸோ அதனால் சிலபஸை கம்ப்ளீட் பண்ணுங்க. ஒரு at least seventy percent syllabus, seventy five செவன்ட்டியில் seventy five percentage syllabus complete பண்ணிட்டீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணுங்க. சிக்ஸ்த் டு டுவெல்த் தமிழ் முடிச்சிருந்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேவா? நிறைய பேர் வந்து போடுறாங்க. இப்போதைக்கு வந்து நீங்கள் வந்து ஃப்ரீ டெஸ்ட்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ அதே போல் நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஆஹ் சரி நாளை தான் நான் ஷெடியூல் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஷெடியூல் போட்டு வைப்பீங்க. ஆனா நாளைக்கான ஷெடியூல் வந்து நீங்கள் பாதி கம்ப்ளீட் பண்ணிட்டு பாதி வந்து அப்படியே வச்சிருப்பீங்க. ஸோ நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக், ஓகேவா? ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம்னா, அதுதான் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், உங்கள் ஷெடியூல் வந்து மினிமைஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை நீங்கள் இன்றைக்கான ஷெடியூலில் பாதி தான் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த முடிச்சிருக்கீங்க இல்லையா, அதை வந்து ஒரு ஒன் வீக் அப்புறமா ஒரு டேவை வந்து நீங்கள் வந்து ஒதுக்கி வச்சுட்டு அந்த டேல வந்து நீங்கள் அந்த பெண்டிங் வச்ச டாப்பிக்கை கம்ப்ளீட் பண்ணுங்க. ஏன்னா மறுநாள் ஷெடியூல் வந்து அது உங்களுக்கு அஃபெக்ட் பண்ணக்கூடாது. மறுநாள் என்ன ஷெடியூல் போட்டுக்கலாம் அதை அன்னைக்கே முடிச்சிட பாருங்க. வீக்லி ஒன்ஸ், அதாவது இப்போ சண்டே இல்லை சாட்டர்டே அந்த மாதிரி போட்டு அந்த மீ மீதி ஏதோ ஒரு டாபிக் வந்து படிக்காம பெண்டிங் வச்சிருக்கீங்க, அந்த பெண்டிங் டாப்பிக்கை கவர் பண்ணிடுங்க. அன்றைக்கி வந்து நிறைய டெஸ்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. அந்த டெஸ்ட் வந்து அட்லீஸ்ட் போட்டு பார்த்துருங்க, ஓகேவா? என்ன படிச்சீங்க அப்படிங்கிறது ஜஸ்ட் ரீகால் பண்ணிட்டே இருங்க. படிச்சதை படிச்சதை விட்டுட்டு நீங்கள் ஒன் மந்த் கழிச்சு எடுத்து திருப்பி பார்த்தீங்கன்னா அது புதுசாக தெரியும். ஸோ அது வந்து யூஸ் இல்லாமல் இருக்கும். படிச்சதை அட்லீஸ்ட் ஒரு hand written notes, short notes எடுத்து வச்சுக்கோங்க. லைன் பை லைன் எடுக்காதீங்க, shorts note, make short notes, ஓகேவா? ரொம்ப மினிமைஸாக எடுத்துக்கோங்க. அதை வந்து ரிவிஷன் பண்ணிங்கன்னா இது இதெல்லாம் இருக்கும் அப்படின்ட்டு ட- உங்களுக்கு வந்து அந்த டாபிக் ஞாபகம் இருந்தால் கூட உங்களுக்கு ரீகால் ஆகிட்டே இருக்கும் உங்கள் மைண்ட், ஓகேவா? சப்கான்ஷியஸ் மைண்ட் அது உங்களுக்கு ரீகால் பண்ணி கொடுத்துரும், ரீகால் பண்ணி கொடுக்கும். ஸோ அதனால் ரொம்ப ஷார்ட் நோட்டாக வந்து மேக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அது ரொம்ப முக்கியம். தேர்டாக என்ன பார்த்தோம் அப்படின்னா, கண்டிப்பாக ஷெடியூல் நாளைக்கான ஸ்டடி பிளான் என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் முந்தின நாள் நைட்டே வந்து அதை பிளான் பண்ணி வச்சுட்டு தான் நீங்கள் தூங்க போகணும். ஓகேவா? ஏன்னா நாளைக்கு ஏன் நான் என்ன படிக்கலாம்னு சொல்லிட்டு புக் எடுத்தீங்கன்னா எதையோ ஒன்று எடுத்து படிப்பீங்க. அது வந்து time waste. Time waste means உங்களுக்கு அந்த ஸோ இதுதான் படிச்சுட்டு இருக்குமா, டைமே போகிறதே தெரியாது. நீங்கள் அந்த ஒரே சப்ஜெக்ட்டை கூட படிச்சுட்டே இருக்கலாம், இல்லை போர் அடிக்குது வேறு சப்ஜெக்ட் இருக்கலாம். ஸோ என்ன படிச்சோம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஒரு இது தெரியாமல் ஒரு கன்ஃபியூஸாகவே இருக்கும், ஒரு தெளிவான மைண்ட் இருக்காது. அதனால ஷெடியூல் போட்டுட்டு படிங்க. ஓகேவா? கொஞ்சமாக படித்தாலும் அந்த ஷெடியூல் போட்டு படிங்க. அப்போ தான் நீங்கள் ரீகால் பண்ணுறதுக்கு என்னென்னக்கு என்னென்ன படிச்சீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்போ தான் நீங்கள் அதை எடுத்து ரீகால் பண்ணவும் முடியும். ஓகேவா? ஸோ என்ன படிச்சீங்க அப்படிங்கிறது நமக்கு மறந்துடும். என்ன டாபிக் படிச்சோம், எதை ரிவிஷன் பண்ணணுங்கிறதே மறந்துடும். அதனால் நோட் பண்ணி வச்சு படிங்க. ஓகேவா? இது வந்து நான் எதுக்காக வந்து ஏ ஃபோர் ஷீட் வந்து ஜஸ்ட் இது வால் ஸ்டிக் பண்ணுறதுக்காக இது வந்து ஏ ஃபோர் ஷீட்டில் நோட் பண்ணியிருக்கேன். இது வந்து நான் குட்டியாக கையில் வச்சுக்கிறது எதுக்குன்னா படிக்கிற டேபிள் பக்கத்துலேயே. ஓகேவா? படிக்கிற இந்த இடத்துல ப பக்கத்துலேயே இருந்து வச்சிருப்பேன். ஜஸ்ட் வந்து டிக் பண்ணிக்கிறதுக்காக இது வந்து. ஓகேவா? ஸோ அதையுமே வச்சிருக்கேன். ஸோ இது ஃபஸ்ட்டு ரெடி பண்ணேன். அதுக்கப்புறமா வந்து சரி இதை வந்து வாலில் பேஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஏ ஃபோர் ஷீட்லேயுமே வந்து நோட் பண்ணி வச்சிட்டேன். ஏன்னா இது வந்து ஒன் வீக்குக்கானது அப்படிங்கும்போது நமக்கு டைம் இருந்துச்சுன்னா மற்ற நாள் ஷெடியூல் கூட ஃபாலோ பண்ண முடியும் இல்லையா? ஸோ இதை பார்த்து நான் வந்து இதில் வந்து நோட் பண்ணிப்பேன். ஸோ ஓகேவா? நீங்களுமே வந்து என்ன பண்ணுறீங்கன்னா என்ன படிக்க போறீங்க, ஒன் வீக்கான ஷெடியூல் போட்டு வச்சுக்கோங்க. ரொம்ப அதிகமாக ஒன் மந்த் அப்படி போடுறது முடியாது, போ போடுறது ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னா ஒன் வீக்காக போட்டு வச்சுக்கோங்க. நிறைய சேனலில் போட்டு வச்சுக்கோங்க. அதை கூட நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி காப்பி பண்ணலாம், ஒன்றுமே தப்பு கிடையாது. ஓகேவா? ஷெடியூல் ஃபாலோ பண்ணலாம். ஸோ நிறைய டைம் வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. Because உங்களுக்கு வந்து நியூ இயர் வந்துடுச்சு அப்படின்னா டைம் வந்து அதுக்கப்புறம் கால்ஃபர் வந்துச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப வந்து டென்ஷன் ஆகிடும். அதுக்குள்ளே சிலபஸை முடிச்சுட்டு தமிழை முடிச்சு வச்சிருங்க. ஓகேவா? ரிவிஷன் பண்ணுறது தான் உங்களுக்கு அந்த டைம் இருக்கணும். ஸோ அப்போ வந்து படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நீங்கள் இப்போ இந்த இந்த டைம் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஓகேவா? ஸோ ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்க எல்லாருக்குமே ஆல் the best. நல்லா படிங்க, டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Thank you.